ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2054வது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்திற்கான ஒரு சிறு முன்னுரையை இன்று நாம் அனுபவிக்கலாம். தொண்டரடிப்பொடியாழ்வாரை பற்றி இதற்கு முந்திய பதிவிலே சற்று விரிவாகவே பார்த்திருக்கிறோம். அவர் வாழ்விலே வரலாற்றில் கிடைத்திருக்கக்கூடிய சில செய்திகள், சில ஐதீகங்கள் இவற்றையெல்லாம் பார்த்தோம். அவருடைய முக்கியமான பாடல்களையும் ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ அதுபோல பார்த்தோம். இனி அவருடைய திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தில் யோக நித்திரை செய்யும் பெருமாளை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று பாசுரந்தோறும் திருப்பள்ளி உணர்த்தி அடியார்க்கு என்னை ஆட்படுத்தாயே என்று பாகவத கைங்கரியத்தை வைணவ மரபின் எல்லை நிலத்தை பிரார்த்தித்து தலை கட்டுகிறார் இந்த பிரபந்தத்திலே. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்கள் திருமாலை, திருப்பள்ளியெழுச்சி என்ற இரண்டுமாகும் என்று பார்த்தோம். அவற்றில் திருப்பள்ளியெழுச்சி அவருடைய நிறைவு பிரபந்தம், இரண்டாவதாக பாடிய பிரபந்தம். பிற்காலத்தில் எழுந்த சுப்பிரபாத ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக முதன் முதலில் தோன்றிய ஸ்ரீ ரங்கநாத சுப்பிரபாத ஸ்தோத்திரம் இதுவே ஆகும். ஸ்ரீ வைணவர்கள் அனைவராலும் தினந்தோறும் இது அனுசந்திக்கப்படுவது. திவ்ய பிரபந்த பாராயணத்திலே முதலில் இடம்பெறுவது இதுதான். கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமானிகம் என்று ராமாயணம் பாலகாண்டத்திலே வால்மீகி பகவான் அருளினார். ராமனை எழுப்புவதற்காக ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு மிதிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு ஆற்றங்கரையில் அவர்கள் தூங்கும் போது அவர்களை எழுப்புவதாக, ராமனை எழுப்புவதாக அமைந்த முதல் பாசுரம் இது. நாம் தினந்தோறும் கேட்கக்கூடிய திருமலை திருப்பதி அந்த வெங்கடேஸ்வர சுப்பிரபாதத்தின் முதல் ஸ்லோகமாக அமைந்திருக்கக்கூடியது. ஆனால் இது ராமாயணம் பாலகாண்டத்திலே வால்மீகி பகவான் அருளியது. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாகியம் தெய்வ மாக்னியம். கோசலையின் குலக்கொழுந்து ராமனே, விடியற்காலை நேரம் வந்து விட்டது. மனித புலியே, பரமாத்ம ஆராதனமான காலை கடன்களை கழிக்க வேண்டும், எழுந்திருப்பாயாக என்று விஸ்வாமித்திரர் கூறியது மிகவும் பிரசித்தம்.
வீர சௌமிய விபுத்யஸ்வ கௌசல்யா நந்தவர்த்தன ஜகத்தி சர்வம் ஸ்வபிதி துவயி சுப்த நராதிப என்று ராமாயணம் உத்தரகாண்டத்திலே மற்றும் ஒரு ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. கௌசல்யின் இன்பத்தை வளர்க்கும் அழகனே, வீரனே, பள்ளி எழுந்தருள்வாயாக. அரசனே, அப்பொழுது அவன் அரசனாகிவிட்டான் அல்லவா? அரசனே, நீ உறங்கினால் உலகமெல்லாம் உறங்குகிறது என்று வந்திகளும் ராமபிரானை திருப்பள்ளி உணர்த்தியதாக பாசுரமிட்டார் ஸ்ரீ வால்மீகி பகவான் ராமாயணத்திலே. இப்படியாக ஸ்ருதி ஸ்மிருதி சித்தமான அர்த்தத்தை பெருமாளுக்கும் பெருமாளான பெரிய பெருமாள் விஷயத்திலே அனுஷ்டித்து காட்டினார் தொண்டரடிப்பொடியாழ்வார். பெருமாளுக்கும் பெருமாள் என்றால் என்ன? ராமபிரான் வழிபட்ட பெருமாள் தானே அரங்கநாதன். அந்த அரங்கநாதனுக்கு இவர் திருப்பள்ளியெழுச்சி பாடி அனுஷ்டித்து காட்டினார். ய ஏசு சுப்தேசு ஜாகர்த்தி, கட உபனிஷத் சொல்லக்கூடிய வாக்கியம். ய ஏசு சுப்தேசு ஜாகர்த்தி, இந்த எல்லா சேதனரும் உறங்குகையில் எவன் ஒருவன் விழித்திருக்கிறானோ என்று இறைவனை சொல்கிறான். எல்லாரும் உலகமே உறங்குகிறது, ஆனால் இறைவன் உறங்குவதில்லை. அவன் யோக நித்திரை செய்வதாக இருக்கிறான். எல்லோரையும் எப்படி காப்பது என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்வார்கள். உறங்குவான் போல் யோகு செய்த பெருமானை என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் குறிப்பிடுவார். உறங்குவான் போல் யோக நித்திரை யோகு செய்த பெருமானை என்றும் இப்படியெல்லாம் மறைகள் சொல்லுகின்றபடியே மற்றுள்ளார் உறங்கும் போதும் இவன் விழித்திருக்க இவனை இந்த ஆழ்வார் ஏன் பள்ளி உணர்த்துகிறார் என்றால், அனாதி மாயையால் இவர் உறங்கி கிடந்த போது உறக்கமற்றிருந்து இவரை உணரச் செய்து இவர் அடியரோர்க்கு அகலலாமே என்று சொல்லும்படியாக அகல முடியாதபடி உணர்ந்தவுடன் நிர்பரனாய் மார்பிலே கை வைத்து உறங்க புகுந்தான் அரங்கத்தம்மான். தொண்டரடிப்பொடியாழ்வாரை பள்ளி உணர்த்திவிட்டு அவர் அனைத்தையும் அவருக்கு உணர்த்திவிட்டு அவர் தன்னை விட்டு அகலமாட்டார் என்று உணர்ந்தவுடன் அவன் அரங்கன் உறங்க புகுந்தான். அவனுக்கு உறக்கம் என்பது என்ன? ஆத்மானம் வாசுதேவாக்கியம் சிந்தையத் என்று விஷ்ணு புராணம் சொல்கிறது. ஆத்மானம் வாசுதேவாக்கியம் சிந்தையத் என்கிற தன்னுடைய ஸ்வரூப சிந்தனமும் கைப்பட்ட ஆழ்வாரை பற்றிய அனுபவம் செய்து கொண்டு மற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது அவனுக்கு உறக்கம். எம்பிரானுக்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே என்னும்படியான கைங்கரிய ஆசையை உடையவராகையாலும் தொண்டரடிப்பொடியாழ்வார் உடையவராகையாலும் தம்மை உணர்த்தியது போல பெருமாள் பிறரையும் உணர்த்தி ஆட்கொள்ள வேண்டும் என்னும் ஆசையுடையவராகையாலும் இவர் சர்வேஸ்வரனை திருப்பள்ளி உணர்த்துகிறாராகையாலே விரோதம் இல்லை என்கிறார்.
இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமண்டங்குடி என்னும் திவ்ய தேசத்திலே பூர்வசிக ஸ்ரீ வைஷ்ணவ அந்தணகுலத்திலே விப்ரநாராயணர் என்னும் திருநாமத்தை உடையவராய் பகவானுடைய வனமாலையின் அம்சமாக தோன்றியவர் என்பதை பார்த்திருந்தோம். வனமாலையின் அவதாரமான இவர் துளவத் தொண்டாய தொல்சீர் என்றும் தொடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியன் என்றும் தாமே அருளி செய்தபடியே மாலா கைங்கரியத்திலே பூக்களை எடுத்து நந்தவனம் அமைத்து பூக்களை கொய்து அவற்றை கட்டி எம்பெருமானுக்கு பூமாலையும் பாமாலையும் அந்த மாலா கைங்கரியத்திலே நிலை நின்றவராய் விளங்கினார் தொண்டரடிப்பொடியாழ்வார். அடியார்க்கு என்னை ஆட்படுத்தாய் என்று பேற்றின் எல்லை நிலமான பாகவத கைங்கரியத்திலே ஊன்றி நிற்பவராய் தொண்டர் அடிப்பொடி என்ற அதுவே தமக்கு நிரூபகமாகும்படி விளங்கினார். அர்ச்சாவதார எம்பெருமான்களிலும் அரங்கனை தவிர வேறு யாரையும் பாடமாட்டாதவராய் அச்சுவை வெறினும் வேண்டேன், சொர்க்கமே கிடைத்தாலும் சரி பரமபதமே கிடைத்தாலும் அது வேண்டாம், அச்சுதனை பாடிய அரங்கனை பாடிய அந்த சுவை மட்டும் போதும் என்று சொல்லக்கூடியவராய் மறந்தும் புறந்தொழாமையாகிய பதிவிரதா தர்மத்தின் எல்லை நிலத்திலே நின்றார் தொண்டரடிப்பொடியாழ்வார். இந்த திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்திற்கு அமைந்திருக்கக்கூடிய உரைகள். இந்த பிரபந்தத்திற்கு நமது பாக்கியத்தாலே நஞ்சீயர், பெரியவாச்சான் பிள்ளை ஆகிய இரண்டு ஆச்சாரியர்களும் வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார்கள். எம்பெருமான் பகவத் ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான், அவரது வலதுகரம் என்று சொல்லப்படக்கூடியவர். அவருடைய குமாரரும் சிஷ்யருமானவர் ஸ்ரீ பராசர பட்டர். அவருடைய சிஷ்யர்தான் நஞ்சீயர். நஞ்சீயர் செய்த வியாக்கியங்கள் நாலிரண்டுக்கு என்று மணவாள மாமுனிகள் அருளியபடி நஞ்சீயர் அருளிய வியாக்கியானங்களிலே இந்த திருப்பள்ளியெழுச்சி வியாக்கியானமும் ஒன்றாகும். திருவாய்மொழிக்கு இவர் அருளிய 9000 வியாக்கியானத்தைப் போலவே மிகவும் அர்த்தபுஷ்டி உள்ளதாய் விளங்குகிறது இந்த வியாக்கியானமும் இந்த உரையும். நஞ்சீயருடைய சீடர் நம்பிள்ளை. பகவான் ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான், அவருடைய குமாரர் சிஷ்யர் பராசர பட்டர், பராசர பட்டருடைய சிஷ்யர் நஞ்சீயர், நஞ்சீயருடைய சீடர் நம்பிள்ளை, அவருடைய பிரதம சிஷ்யர் பெரியவாச்சான் பிள்ளை. அவர்தான் அந்த மகானுபாவர் தான் நாம் சொல்கிறபடி வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் என்று அவர்களை புகழ்கிறோமே அழைக்கிறோமே, அந்த பெரியவாச்சான் பிள்ளை தான் 4000 முழுவதுக்கும் 24 பிரபந்தங்களுக்கும் வியாக்கியானம் செய்தருளிய ஒரே ஆச்சாரியர் ஆவார். அவரை தவிர வேறு யாரும் அருளவில்லை. ஒவ்வொருவரும் பண்ணியிருக்கிறார். நஞ்சீயர் பண்ணியிருக்கிறார், நம்பிள்ளையின் ஈடு மிகவும் பிரபலம், திருவாய்மொழிக்கு உண்டானது. அப்படி பலரும் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட 4000த்திற்கும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் முழுமைக்கும் வியாக்கியானம் செய்தருளிய ஒரே மகானுபாவர் பெரியவாச்சான் பிள்ளை ஆவார். இவருடைய வியாக்கியானமும் மிகவும் பரமபோக்கியமாய் அனுபவிப்பதற்கு சிறப்பாக அமுதம் போலே விளங்குகிறது என்பது சொல்லாமலே விளங்கும். நம் காலத்திலே இதற்கு புத்தூர் வக்கீல் ஸ்ரீ கிருஷ்ணசாமி ஐயங்கார் அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய உரை விவரணம் நாம் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு ஏற்றதாக அமைந்திருக்கிறது. அதே காலத்தவரான பிரதிவாதி பயங்கரம் அன்னங்காராச்சாரியரது திவ்யார்த்த தீபிகை உரையும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எளிமையாக அமைந்ததே. அத்துடன் டாக்டர் ரா வ கமலக்கண்ணன் எழுதியுள்ள எளிய விளக்க உரை, நல்ல தமிழில் எழுதியிருக்கக்கூடிய விளக்க உரையும் அவரும் அனைத்து 4000த்திற்கும் அவர் உரை எழுதியிருக்கிறார். இந்த பெரியவாச்சான் பிள்ளை மற்ற பூர்வாச்சாரியர்களுடைய உரையினை வலியுறுத்தி அவர் எழுதியிருக்கிறார். அதுவும் நமக்கு உதவியாக உள்ளது. ஆக மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த வியாக்கியானங்களை கொண்டு அடுத்து வரும் நாட்களில் திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தை நாம் அனுபவிப்போம். இந்த திருப்பள்ளி எழுச்சியின் சாரம் என்ன? சூரியன் கிழக்கு திசையில் உதயகிரியில் எழுந்தான். திருவாராதனத்துக்குரிய எல்லா உபகரணங்களையும் கையிலே கொண்டு தங்களை ஆராதிக்க தக்கவர்களாக அகங்காரம் கொண்டிருக்கும் தேவர்களும், அவர் தேவர்கள் தங்களையே மற்றவர்கள் ஆராதிக்க வேண்டும், தாங்களே ஆராதிக்கத்தக்கவர்கள் என்று அகங்காரம் கொண்டிருப்பவர்கள், அந்த தேவர்களும் அரசர்களும் தங்கள் தங்கள் செருக்கு நீங்க பெற்று பெரிய பெருமாளுடைய கருணை கண் பார்வை கடாட்சம் விழும் இடமாகிய தெற்கு திசையிலே அவரது முதல் கடாட்சம் பெற வேண்டி நான் முந்தி நீ முந்தி என்று ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு முண்டி அடித்து கொண்டு வந்து நின்றார்கள். அனைவரையும் காப்பவராய், திருமகள் கேள்வனாய், அடியார்களிடம் பேரன்பு உடையவராய், அனைவராலும் சரணடையத்தக்கவரான தேவரீர் அடியேனுக்காக உணர்ந்தருளினீர் என்கிற பெருமையை அடியேனுக்கு தந்தருளி திருப்பள்ளி உணர்ந்து அடியோங்களை அடிமை கொண்டருள வேண்டும் என்பதே ஆகும். குழந்தைகளை காட்டி எங்களுக்கு வாழ வழி செய்ய வேண்டும் என்று மன்னனை கேட்கும் குடிமக்களைப் போல எம்பெருமானுக்கு ஆராதனம் செய்யும் தேவர்களை முன்னிட்டு கொண்டு தமக்கு பேரான கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார் ஆழ்வார் இந்த திருப்பள்ளி எழுச்சியில். திருமாலை பிரபந்தத்தில் இந்த ஆழ்வார் தாம் விஷயாந்தரங்களிலிருந்து தமது நெஞ்சை மீட்டு பகவத் விஷயத்திலே சேர்ந்தது முதலாக தாம் பெற்ற பேறுகளை சொல்லிக்கொண்டு வந்து பகவத் வைபவத்தையும் பாகவத வைபவத்தையும் பறக்க அருளி செய்து எம்பெருமானுடன் அணைந்து மகிழ வேண்டும் என்ற ஆசையுடன் பெரிய பெருமாள் அருகிலே சென்றார். சென்ற இடத்திலே பெருமாள் தன் திருக்கண்களால் இவரை குளிர நோக்கவில்லை, கையை நீட்டி அணைக்கவில்லை, குசல பிரசனம் நலம் விசாரிக்கவில்லை. இப்படி எதையுமே பண்ணாமல் பள்ளி கொண்டருளினான். யோகநித்திரை செய்து கொண்டிருந்தான்.
இக்கண் வளர்த்தியானது நம்மை போன்ற சம்சாரிகளுடைய உறக்கம் போலே சோம்பலால் அல்ல, ஆழ்வாரிடம் பாராமுகமாய் இருப்பதற்காகவும் அல்ல இந்த எம்பெருமான் அரங்கன் கொண்ட உறக்கம். பின் எதற்காக? சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்து மாதரார் கயற்கண் என்னும் வலையுள்பட்டு அழுந்தி கிடந்த இந்த ஆழ்வார் அந்த கொடிய நிலைமையெல்லாம் நீங்கி தன்னிடம் ஈடுபாடு கொண்டு தம்மை அடைந்ததையும் அவருக்கு இந்த ஈடுபாட்டை உண்டாக்கிய தன் பெருமையையும் நினைத்து கொண்டு நாகமிசை துயில்வான் போல் உலகெல்லாம் நன்கொடுங்க என்றபடி மற்றுள்ளோரையும் இவரைப் போலே தன்னிடம் ஆட்படுத்தி கொள்ளும் வழி என்ன என்று இச்சிந்தையோடே திருக்கண் வளர்ந்தருளினானாம். அந்த எம்பெருமானை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று பலகாலும் திருப்பள்ளி உணர்த்தி தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் உன் அருளுக்குரியவன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் என்று பாகவத கைங்கரியம் அளவுக்கும் அருளி ஆட்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார் இந்த பிரபந்தத்திலே. இந்த அளவிலே இந்த சிறு முன்னுரையை, பிரபந்தத்திற்கான முன்னுரையை நிறைவு செய்வோம். நாளை முதலிலே இந்த நாளை அதற்கான தனியனை அனுபவித்துவிட்டு அதற்கு பின் பிரபந்தத்தை அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவரங்க தெம்பெருமான் அரங்கநாதன் திருவரங்கநாதன் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.